கடல் என்ற பூவி மீதில் அலை என்ற ஊரை கொண்டு கனவென்றே வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
கனவென்ற வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
காற்றென்ற மோவாசை மாறுதல் சுழலினே காற்றென்ற மோவாசை மாறுதல் சுழலினே கட்டொன்றே நித்தம் நித்தம்.
கடல் என்ற பூமி மீதில் அலை என்ற ஊரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி வாழ்வை நம்பி
கனவென்றே
காற்றென்ற மூவாசை மாறுதல் சூழலி காற்றென்ற மூவாசை மாறுதல் சூழலி கட்டுண்டு நித்தோ நித்தோ.
உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவும் பகலோ இரவும் பகலோ
ஓயாமல் இரவும் பகலோம் இரவும் பகலோம்
உள்துள்ளி உறங்குவதை கண்டதை உள்துள்ளி உறங்குவதை கண்டதை அல்லாது ஒரு பலனும் அடைந்தேன் இல்லை.
அல்லாமல்
தடமென்ற பிடிகரையில் வந்த பசங்கள் என்னோ தடமென்ற பிடிகரையில் வந்த பசங்கள் என்னோ தாழ்வடும் பின்னலிட்டே
ஆமையா தாவரம் பின்னேலிட்டு பின்னேலிட்டு
தாயென்றோ சே என்றோ நீ என்றோ நான் என்றோ தாயென்றோ சே என்றும் நீ என்றோ நான் என்றோ தமையனை வண்ணைமா
தடமென்னும் பிடுகரையில் வந்த பசங்கள் தடமென்னும் பிடுகரையில் வந்த பசங்கள் தாவரம் பின்னேலிட்டு பின்னேலிட்டு
தாழ்வடம் பின்னேலிட்டே
தாய் என்றோ சே என்றோ நீ என்றோ நான், தாய் என்று சே என்றோ நீ என்றோ நான், தனையனையும் வண்ணமா
நீ என்றோ நான் என்றோ, நீ என்றோ நான் என்றோ, இடை நின்றும் கடை நின்றோ ஏனென்றோ கேளாமல், இடை நின்றும் கடை நின்றோ ஏனென்றோ கேளாமல், இருப்பது மழைகாகுமா அழகாகுமா
இருப்பது அழகாகுமா
அழகாகுமா. ஈசனி சிவகாமி நேசனையனைந்த, ஈசனி சிவகாமி நேசனையனைந்த, தில்லை வாழ் நடராஜனே.
சிறுத்தொண்டர் புராணம் என்ற காவியத்தை பாடுகின்றோம்.
நெறியுடன் திருமால் பாதம் நித்தமும் தொழுது கொண்டு பரிவுடன் வாழ்ந்து வந்த பஞ்ச பாண்டவர் தனக்கு முன்னோ அறிவுறும் கர்ணராஜன் அவனியில் மறுஜன்மமாய் கருவுரு வாக தோன்றி காசினியில் வாழ்ந்து இருந்தாரே.
கொண்டு ஆமாம் ஆ
நாடு மிக நல்ல நாடே,
நல்ல நாடு
நாவலேர்கள் புகழும் நாடே,
புகழும் நாடு
கோடை மழை பொழியும் நாடே,
ஒளியோ நாடு
குளிர்ந்ததென்றல் வீசும் நாடே,
வீசு நாடு
இஞ்சி பிஞ்சி பூக்கும் நாடே, இஞ்சி பிஞ்சி பூக்கும் நாடே, அங்கே இருவாச்சி
இஞ்சி பிஞ்சி பூக்கோ நாடு, இஞ்சி பிஞ்சி பூக்கோ நாடு, இருவாச்சி மலரு நாடு,
மாதம் ஒன்றே மழை பொழியும் வருடம் ஒன்றே பூவிளையும்
பூவிளையும்
கதிர் உலக்கி நெல் விளையும்
நெல் விளையும்
அந்த காசி நாடே ஆனதிலே
ஆனதிலே
காசி நாடே ஆனதிலே காசி நாடே ஆனதிலே அந்த சிறுதொண்டரோ வாழ்ந்து வாரா.
அந்த காசி நாடு ஆனதிலே காசி நாடு ஆனதிலே சிறுதொண்டரும் வாழ்ந்து வர.
நீர்வளம் நிலவளம் கார்வளம் குடிவளம் இவ்வளங்கள் ஒருங்கி அமையப்பெற்ற நாடு எது என்று பார்த்தால் காசி நாடு என்று சொல்கின்றார்கள்.
ஆமா, குடிவளம் எந்த நாடுமா? சரி,
அந்த காசி நாடு ஆனதிலே மாதம் ஒன்று மழை பெய்து வருடம் ஒன்று பூவிளைந்து நாடே செல்வ செழிப்போடு சிறப்புடனே எங்குள்ள மக்கள் எல்லாம் வாழ்ந்து வருகிறார்களாம்.
பூவிளைந்து ஆமா சீரும் சிறப்புமாக செவ்வனே வாழ்ந்து வருகிறார்கள்.
அந்த காசி நாடு ஆனதிலே வாழ்ந்து வரக்கூடியவர் யார் தெரியுமா?
யாரையா?
பரஞ்சோதியார் ஆனவர் பரிவுடனே வாழ்ந்து வருகிறாரா.
சரி,
இவரோ ஒரு பெரிய சிவபக்தன் என்று கூட சொல்லுவார்கள்.
ஆமா, அனுதினமும் சிவநாமத்தை உச்சரித்த வண்ணமாக வாழக்கூடியவர்.
அப்படி சிவபக்தனாகவே வாழ்ந்து வரக்கூடிய நாளையில் அதாவது சிறு சிறு தொண்டுகள் வைத்து செய்து வாழ்ந்து வருகிறார்.
நாளையிலே ஆமா சிவனை பற்றி சிவனுக்காக சிறு சிறு தொண்டுகளை செய்த காரணத்தினாலே இவரை சிறு தொண்டர் என்று சொல்லி அழைத்தார்கள்.
சரி.
ஏனென்றால் அந்த பகவானுக்கோ இந்த உலகத்திலே எவ்வளவுதான் பெரிய பெரிய பொருள்கள் எல்லாம் இருந்தாலும் சிறு பொருளாகிய கற்பூரம் தான் பகவானுக்கு மிகவும் பிடித்த பொருளாம்.
சரி, ஆமா
ஆகையால் கற்பூரத்தை வைத்து சிறு சிறு தொண்டுகள் வந்த காரணத்தால்
ஆமா, அதான் சொல்லுவாங்க, மலையளவாகிய இறைவனுக்கு திணையளவாகிய கற்பூரம் பெரிது என்பார்கள்.
ஆமா, ஆகையால் சிறு சிறு தொண்டுகள் செய்து வந்த காரணத்தினால்
சரி,
சரி.
காரணத்தினாலே
அவரை சிறுதொண்ட பக்தன் என்றே அந்த நாட்டில் உள்ளவர்களும் ஊரில் உள்ளவர்களும் அழைக்கின்றார்களாம்.
சரி,
ஆகையால் அன்று முதல் அவரை சிறுதொண்ட பக்தன் என்று சொன்னால்தான் உலகத்துக்கே தெரியுமா.
ஆமா.
அப்படி அந்த சிறுதொண்ட பக்தரானவர்.
ஏன்னா சில ஆட்களுக்கு வந்து சில பேர் குறிப்புகள் இருக்கும்.
ஆமா,
ஆமா.
உண்மையான பேர் சொன்னா புரியாது, சில அடைமொழி பேர்களை சொன்னாதான் புரியும்.
புரியாது. ஆமா, ஒவ்வொருவருக்கும் ஒரு பட்ட பெயர் உண்டல்லவா, அதை சொன்னாதான் சில பேருக்கு புரியும்.
ஆமா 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 ஆமா, சரிதான்.
ஆகையால் அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த சிறுதொண்ட பக்தரானவர் சிறப்புடனே வாழ்ந்து வரக்கூடிய நாளையில், அதாவது ஒரு மனிதனானவன் எத்தனை காலம் தான் தன்னந்தனிமையாக வாழ முடியும்?
நாளையிலே அதாவது நொண்டியா வாழ்ந்துடலாம், ஒண்டியா வாழ முடியாது தம்பி.
ஆமா, போக காலம் முழுவதும் நொண்டியாக வாழ்ந்துடலாம், கவலை இல்லை.
ஆமா ஆமா, ஊனோன்னு சொல்லுவா.
ஏன்னா பிறவியே இப்படிதானே ஆகி போயும்.
ஆமா, ஆனா ஒண்டியா தன்னன் தனி கட்ட தன்னந்தனியா வாழ முடியாது.
ஆனால் வாழ்ந்தா என்ன ஆகும்?
ஆமா, தரக்குறைவா பேசுவாங்க,
ஆமா, ஊரில் உள்ளவர்கள் எல்லாம் பலவாறு பலமுறை பேசுவார்கள்.
இவனுக்கு ஏதோ ஒரு குறை இருக்குது.
அதனால்தான் இவனுக்கு என்ன கல்யாணம் முடியல.
ஆமா ஆமா ஆமா, பேசுவாங்கல்ல.
ஆகையால் பார்த்தார் இந்த சிறுதொண்ட பக்தரானவர் மணமுடிக்க வேண்டுமே என்று சொல்லி
சரி சொல்லி
சரி.
அழகுடனே திருவெண்காட்டு நங்கை என்று சொல்லக்கூடிய பெண்ணை அழகுடனே மாலை மணமுடித்தாராம்.
அடேயப்பா, திருவெண்காட்டு நங்கை என்று சொல்லப்பட்ட பெண்ணை கல்யாணம் முடித்தாரா?
அப்படியே மணமுடித்து கணவனும் மனைவியுமாக எப்படி வாழ்ந்து வருகிறார்கள் என்று பார்த்தால்
முடித்தோ எப்படி?
எப்படி?
மன்மதேனும் ரதியும் போலே ரதியும் போலே
மன்மதனும் ரதியும் போலே,
அங்கே வந்திருந்தார் இருவேரும்.
இருவேரோ
மன்மதன் ரதியும் போலே, ரதியும் போலே
ரதியும் போலே ரதியும் போலே
வாழ்ந்திருந்தார் இருமேரோ இருமேரோ.
இருவேரோ.
மலரு நல்ல மணமும் போலே மகிழ்வுடனே வாழ்ந்திருந்தார். நிலவு நல்ல வானம் போல இணை பிரியாமல் இருந்தார். வாழ்ந்து வேறு நாளையிலே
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 அந்த ஆண்டவனார் திருவேரோளா
ஆள் திருவருளா
அவர் வாழ்ந்து வரும் நாளையிலே நாளையிலே
நாளையிலே நாளையிலே
ஆண்டவனார் திருவருளால் திருவருளால்.
திருவருளா.
இந்த சிறுதொண்டரும் திருவெண்காட்டு நங்கையும் மணமுடித்து கணவனும் மனைவியுமாகவே,
இல்லறமும் நல்லறமுமாக இணைபிரியாமல்
அதாவது மன்மதனும் ரதியும் போல் வாழ்ந்து வந்தார்களாம்
நகமும் சதையும் போல். ஏன்னா மன்மதன் சொன்னா ஆணின் அழகனை மன்மதன் என்று சொல்லி குறிப்பிட்டார்கள், பெண்ணின் அழகிய ரதி என்று சொன்னார்கள்.
சொல்லுவார்கள். ஆகையால்
இப்படியாக நிலவும் வானம் போலே கண்ணும் இமையும் போன்று கருத்துடனே வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி. ஆமா.
அப்படியே நல்ல முறையிலே வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே ஆண்டவனுடைய அருளாலே இவர் சிறு சிறு தொண்டுகள் செய்து வந்தாலும் அவருக்கும் ஒரு குறை இருக்கிறது.
ஆமா, சரி, என்ன குறை?
அதாவது திருமணம் முடிந்து வெகு நாட்கள் ஆகியும் அவர்களுக்கு குழந்தை என்பது இல்லையா?
சரி,
குழந்தை இல்லாத காரணத்தினால் இந்த
சரி.
ஆமாம், சரி,
திருவெண்காட்டின் அங்கையானவள் தன்னுடைய கணவரை பார்த்து காரியானவள் என்ன சொல்கிறாள்
ஆனவள்.
என்ன சொல்கிறார்கள்?
தெரியுமா? இது வாருங்கள் சுவாமி, ஆண்டவனுடைய அருளாலே நமக்கு எல்லா செல்வங்களும் ஆண்டவன் கொடுத்திருந்தாலும் 16 செல்வங்களுக்கு முதன்மை செல்வமாகிய,
என்னம்மா இருந்தாலும்
சரி.
அம்மா பிள்ளை செல்வம் அல்லவா?
அதாவது இந்த உலகத்திலே எந்த செல்வம் இல்லாமல் இருந்தாலும் உலகத்தில் வாழலாம்
பொன்னிருந்தாலும் சரி, பொருள் இருந்தாலும் சரி, மண் இருந்தாலும் சரி, மனை இருந்தாலும் சரி, எந்த செல்வம் இருந்தாலும் பிள்ளை செல்வம் இல்லை என்று சொன்னால் நம்மை தரக்குறைவாக பேசுவார்கள்.
சொன்னால் கண்டிப்பாக ஊரில் உலகத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் நம்மளை வசையாக பேசுவார்கள் அல்லவா
அம்மா மலடன்னு சொல்லுவாங்க, மலடின்னு சொல்லுவாங்க, இருளன் இருளி என்று சொல்லி பேசுவார்கள்.
சொல்லுவார்கள்.
சரி.
ஆகையால் குழந்தை இல்லாத காரணத்தினால் கொடியிடையே ஆனவள்
அதனால அம்மா
ஆனவள்
தன்னுடைய கணவரை பார்த்து என்ன சொல்லுகிறாள் என்று பார்த்தால்,
என்ன சொல்லுகிறாள்?
என்ன
என்னுடைய ஆசை மன்னவா, 12 திருவயதில்
என்னம்மா?
திருவயதில்
12 திருவயதில்,
ஐயா வாரறியே மாலையிட்டீர் மாலை
மாலையிட்டே
12 திருவயதில் திருவயதில்
12
திருவயதில்
என்னை பாரறியே மாலையிட்டீர் மாலையிட்டீர்.
மாலையிட்டே
22 வயதளவோ வயதளவோ
வயதளவோ
22 வயதளவோ
அங்கே இளமலடாய் நான் இருந்தேன், நான் இருந்தேன்.
நான் இருந்தேன். போடு போடு.
அப்படி போடு. ஆமா,
பிள்ளை இல்லா வாசலிலே வாசல்,
பிள்ளை இல்ல
வாசலிலே
அங்கே பெரியோர்கள் வரமாட்டார் வரமாட்டார்.
வாசலிலே,
வரமாட்டார்.
அங்க பிள்ளை இல்ல வாசலிலே வாசலிலே
ஐயா
வாசலிலே
பெரியோர்கள் வரமாட்டார் வரமாட்டார்.
வரமாட்டார்.
மதலை இல்லா வாசலிலே வாசல்,
வாசலிலே
மதலை இல்ல
அங்கே மறையவர்கள் வரமாட்டார்
வாசலிலே வரமாட்டார்கள்.
வரமாட்டார்.
ஆமா ஆமா, போடு போடு.
போடு போடு.
தும் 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 தும்.
இது பாருங்கள் சுவாமி, நமக்கோ திருமணம் முடிந்து எத்தனையோ வருடங்கள் ஆகின்றது.
என்ன 5-6 வருஷம் ஆகி போச்சு.
ஆகியும் நமக்கு குழந்தை செல்வம் என்பது ஆண்டவன் கொடுக்க மாட்டாரா?
ஆமா, நானும் இன்னைக்கு கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும், இந்த வாரம் கிடைக்கும், அடுத்த மாசம் ரெடி ஆயிரும், இன்னும் அதுக்கு அடுத்த வருஷமா ரெடி ஆயிரும்னு சொல்லிட்டு நானும் இவ்வளவு வருஷம் காவல் இருந்தாச்சு.
ஆமாம். சரி,
பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரன் வாய்ப்பே இல்லைங்கிறான்.
அது பாருங்கள் சுவாமி,
இவனை மாதிரி பட்ட பக்கத்து வீட்டுல வீடு கட்டிட்டு இருக்கும்போது நமக்கு கிடைக்குமா?
அதாவது குழந்தை இல்லாத காரணத்தினால் நான் தெருவிலே போகும்போது என்னை கண்ட பெண்கள் எல்லோரும், அதாவது தெருவில் நடந்து போக வழியில்லை, எப்பவுமே வீட்டுக்குள்ளே இருக்க முடியுமா?
சதி மோசம் பிடிச்சவை. நீ ஏன் தெருவோடி போற? சரி,
தெருவிலே நடந்து போகக்கூடிய நேரத்தில் என்னை கண்ட பெண்கள் எல்லோரும் அதோ மலடி வருகிறாள், இதோ இருளி வருகிறாள் என்று சொல்லி வெளிவிட்டு ஒதுங்கி செல்கின்றார்களே மன்னவா.
சரி, என்னுடைய மனைவி என்று தெரிந்துமா உன்னை பார்த்து மலடன் என்று மலடி என்று சொல்கிறார்கள்?
பின்ன இந்த ஊரில் உலகத்தில் உள்ளவர்களுக்கு உங்கள் மனைவி என்பது தெரியாதா? தெரிந்த பிறகுதான் இந்த வார்த்தை சொல்றாங்க. என்ன
உன்னை பார்த்து மலடி என்று சொல்லக்கூடிய இந்த ஊர் ஜனங்கள் என்னை மட்டும் விடுவார்களா என்ன?
சரி.
அதானே என்ன
என்னை பார்த்து என்னெல்லாம் பேசுறான் தெரியுமா?
என்ன?
சொல்றாங்க?
அனா புறப்பர் முட்டை பிள்ளை இல்லாதவன், ஆமா, கொல்லியத்தவன், பொன்னடியத்தவன், ஆமா ஆமா, இருளை.
ஓ, இப்படியே சொல்லிட்டாங்களா? உங்களை பார்த்து மொட்டையினே சொல்லிட்டாங்களா? ஓஹோ,
இவனுக்கெல்லாம் இந்த உலகத்துல வாழ்க்கைன்னு ஒண்ணு தேவையா?
தேவையா?
ஆமா, இதெல்லாம் போலாமா? இவன் உலகத்துல இருக்கலாமா?
அதானே. அப்படி என்று உங்களை பார்த்து ஏளனமாக பேசுகிறார்களா சுவாமி?
ஆமா ஆமாம்மா,
ஆமா.
அப்படி என்று சொன்னால் நமக்கு ஆண்டவனானவர் குழந்தை.
அவர்களெல்லாம் பேசும்போது இந்த உலகத்தில் இருப்பதை விட இறந்து போகலாம் என்று தோன்றுகிறது.
ஆனால்
இருந்தாலும் என்ன நம்பி கழுத்து நீட்டி வந்த பத்தியா நீ, உனக்காகத்தான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆமா, அப்படி என்று சொல்லி இரண்டு பேரும் எழுது புலம்பிக் கொண்டிருக்கும் போது அல்லும் பகலும் ஆண்டவனையும் மனமாற துதித்து துதிபாடி கொண்டிருக்கக்கூடிய நாளையில் அந்த ஆண்டவனுடைய அருளாலே
சரி. நாளையில்
ஆமா,
சரி.
அவளுடைய வயிற்றிலே கருவானது உருவாக எப்படி வளர்ந்து வருகிறது என்று பார்த்தால்,
சரி.
எப்படி?
கருவித்தொரு மாதமானவில்
கருவி தோரே மாதமான பின்
ஆனபில்
காரிகை ஆழ்மெளிகி சிலை போட்டாள்.
சிலை போட்டாள்.
மருவித்தீரு மாதம்
மாதங்குழியாமல்
மருவி திரு மாதங்குழியாமல்
மதலை உருவாக கருவது, மதலை உருவாக கருவது
கருவது முத்தவே கருவது முத்தவே கருவது முத்தவே கருவது முத்தவே.
மதலை உருவாக கருவது முத்தமே, மதலை உருவாக கருவது முத்தமே.
முத்தி போலி திருமேனியில்
இல்வேர்வை
முத்து போலே திருமேனியில் வேர்வை
3 மாதத்தில் ஓங்கார சத்திப்பா
சத்திப்பா
நட்டிவாகிய நாளான
நாலான மாதத்தில்
நட்டுவாகிய நாலான மாதத்தில்
மாதத்தில் புளியங்காய் நெல்லிக்காய்
நல்ல மாங்காய் புளியங்காய் நெல்லி, நல்ல மாங்காய்
நெல்லிக்காய்
புளியங்காய் நெல்லிக்காய்
புளியங்காய் நெல்லி உப்பிலிடும் பொடியரிசி
சீமோரோ
உப்பிலிடம் பொடி அரிசி மோரம்
சீமோரோ மண்ணையும் தேடுமாம்
போதவே வெந்த மண்ணை தேடுமாமைந்து மாதம்
மாதம் பிறந்திட
தேடமாமைந்து மாதம் பிறந்திட
தேகமெல்லாம் சிறந்தே தேகமெல்லாம் சிறந்தே இலங்கு.
சிறந்தே இலங்குமா சிறந்தே இலங்குமா.
ஆண்டவனுடைய அருளாலே கருவானது உருவாக வளர்ந்து
வளர்ந்து
சரி
1 2 என்று சொல்லி 5 மாத கர்ப்பமாக இருக்கின்றாள் இந்த திருவெண்காட்டு நங்கையானவள்.
சரி,
அயலார்கள் யாவீரும் அவள் கர்ப்பம் என்று அறிகின்றார்களாம்.
அம்மா நல்லா இருக்கட்டும்.
இப்படி 6 7 8 9 என்று 10 மாதமும் ஒரு திங்களும் சுமந்தாள்.
சரி என்று சுமந்து
அழகான ஒரு ஆண் குழந்தையானதை பெற்றெடுத்து பெற்றெடுத்த குழந்தையானதை எடுத்து தங்க தொட்டிலில் இட்டு தாலாட்டி சீராட்டி அந்த குழந்தைக்கு ஒரு பெயர் சூட்ட வேண்டும் அல்லவா?
சரி சரி எடுத்து சீராட்டி அவன் பெயர் வைக்காம ஒரு குழந்தை வளர்க்க முடியாது பாருங்க.
வளர்க்க முடியாதல்லவா?
ஆமா.
அப்படி என்று சொல்லி பெற்றெடுத்த ஆண் குழந்தைக்கு சீராளன் என்று சிறப்புடனே பெயரை சூட்டினார்களாம்.
சரி சரி.
அப்படியே பெயரை சூட்டி அந்த குழந்தையானதை
அம்மா
சரி மேனியுமாய்
நள்ளிமொரு நல்ல மேனியுமா பொழுது மொரு நல்ல வண்ணமுமாய் வளரும் பிறை நல்ல
சந்திரனை போல் போல்
சந்திரனை போல்
வளர்த்தி வரளந்த பாலகன்
பாலகனை
வளரு மிறை நல்ல சந்திரனை போல்
சந்திரனை போல் பாலகனை
வளர்த்து வராள் அந்த பாலகனை.
தாதியர்கள் தாலாட்டி பாடிடுவார். சப்பாணி வந்து முத்தம் கொடுத்திடுவார். தத்தி நடைதவளும் வண்டி
வண்டியுருட்டி
வண்டியுருட்டி
தக்கதொரு பாலகனும் வளர்ந்து வாரா.
வாரா.
கத்தி நடை தமிழும் வண்டியுருட்டி
வண்டி உருட்டி வளர்ந்து வாரா.
கற்றதொரு பாலகன வளர்ந்து வாரான்.
இப்படி குழந்தையானதை நாளொரு மேனியும் பொழுது வண்ணமாக வளர்த்து வரக்கூடிய நாளையில் குழந்தைக்கு வயது 1 2 என்று சொல்லி 5 வயது வரை தேடுகின்றான்.
நாளையிலே சரி,
5 வயது ஆனபோது பார்த்தால் இந்த திருவெண்காட்டு நங்கை சொல்லுகின்றாள், இதோ பாருங்கள் சுவாமி, நம்முடைய குழந்தைக்கோ 5 வயதாகிவிட்டதல்லவா, அவனுக்கு செல்வத்தெல்லாம் சிறந்த செல்வமான கல்வி செல்வத்தை புகட்ட வேண்டும்.
என்ன சொல்லுகிறார்கள்? என்ன? ஆமா ஆமா, சரி.
ஆகையால் நாமல் ஒரு குருவிடத்திலே அனுப்பி வைக்கலாமே.
சரி.
ஆமா, பள்ளிக்கூடம் அனுப்பி வைக்கலாம்ல.
அந்த காலமெல்லாம் இப்படிப்பட்ட பள்ளிக்கூடம் எல்லாம் கிடையாது.
ஆமா, திண்ணை பள்ளிக்கூடம், குருகுலம்.
கல்விகளை
குருகுலத்தில் சென்று ஆசான இடத்துல வீட்டுல அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள்லாம் செய்து
செய்து
சரி.
கல்விகளை கற்று வர வேண்டும்.
ஆகையால் அதுபோலவே சீராள தேவனையும் நல்ல முறையிலேயே ஒரு குருவிடத்திலே அழைத்துக் கொண்டு வந்து
ஆமா, சரி.
வந்து
குருவிடத்திலேயே அனுப்பி சொல்கின்றார்கள். ஐயா குருதேவா, என்னுடைய மகனுக்கு வேண்டிய கல்விகள் அனைத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடியது உங்களுடைய கடமை.
என்ன? கவலைப்படாதுங்க, இந்த பையனுக்கு எந்தெந்த விதமா எப்படிலாம் சொல்லிக் கொடுக்கணுமோ அப்படியே பக்குவமா சொல்லிக் கொடுக்குறேன்.
ஆகட்டும் ஐயா ஆகட்டும்.
ஆமா
அந்த குழந்தையானதை குருவிடத்திலே ஒப்படைத்து விட்டு வீட்டிற்கு வந்து விட்டார்கள் திருவெண்காட்டனங்கையும் சிறுதொண்ட பக்தரும்.
ஆமா, சரி.
இந்த சீராள தேவனானவள் குருவிடத்திலே வந்து எப்படிப்பட்ட கல்விகளை எல்லாம் படித்து வருகிறான் என்று பார்த்தால்,
ஆமா,
எப்படி
எப்படி?
நேரானே தந்தை தாயும், நேரானே தந்தை
தந்தை தாயோ
நேரானே தந்தை தாயோ,
நேர்மையுள்ள பாலகனை, நேர்மையுள்ள பாலகனை,
நேரானே தந்தை தாயோ, நேரானே தந்தை தாயோ,
தாயோ தந்தை தாயோ தந்தை தாயோ
நேரானே
நேர்மையுள்ள பாலகனே, நேர்மையுள்ள பாலகனே.
பாலகனே பாலகனே
சீராள தேவனையே சிறந்த வள்ளிதான் அனுப்பி
அனுப்பி
பாராமல் படித்தவரே பாலகேனோ படித்தவர் பரிவுடனே வளர்ந்து வாரா.
வர
தன்னுடைய தந்தையின் தாயின் வார்த்தை தட்டாத சீராள தெய்வனானவள்
சரி.
சரி.
குருவின் ஆசிரமத்திலே சென்று குரு எப்படியெல்லாம் கல்விகளை எல்லாம் கற்றுக் கொடுக்கின்றாரோ அப்படிப்பட்ட கல்விகள் அனைத்தையும் கற்பூரம் போலே பற்றி படித்து பிடிக்கின்றான் இந்த சீராள தேவன்.
ஆமா, அடே ஆமா,
அப்படியே நல்ல முறையிலே கல்விகளை எல்லாம் கற்று வரக்கூடிய நாளையில்
நாளையில்
நாளையிலே
இவன் இப்படி குருகுலத்திலே வாழ்ந்து வரும்போது அரண்மனையிலே சிறுதொண்டரும் திருவெண்காட்டு நங்கையும் வாழ்ந்து வருகிறாள்.
சரி. ஆமா,
ஒரு நாள் இந்த திருவெண்காட்டு நங்கையானவள் தன்னுடைய கணவரை பார்த்து சொல்கிறார்.
சரி. என்ன சொல்லுகிறாள்?
இதோ பாருங்கள் சுவாமி, அதாவது நமக்கோ எவ்வளவோ செல்வங்கள் எல்லாம் இருக்கின்றது.
என்னம்மா? சரிதான்.
எவ்வளவோ செல்வங்கள் இருந்தாலும்,
அம்மா பொன் பொருள் மண் மனை வஸ்து வகைன்னு சொல்லி மாடு ஆடு வயல் வரப்படி சொல்லி அதிகமா குவிஞ்சு கிடக்குது.
ஆமா, எவ்வளவோ பொன்பொருட்கள் இருந்தாலும் என்னுடைய மனமானது எதையோ ஒன்றை இழந்தது போலவே இருக்கிறது சுவாமி.
என்ன இழந்தாய்?
அதாவது எதையோ ஒன்றை இழந்தது போலவே மனம் இருக்கின்றது.
எனக்கு தெரியாமல்.
அதாவது இது வாருங்கள் சுவாமி,
என்ன?
என்ன?
எத்தனையோ கோடி செல்வம் இறையவனார் தந்திருக்க, எத்தனையோ கோடி செல்வம்
இருக்க
இறையவனார் தந்திருக்க
இறையவனார் தந்திருக்க, அத்தனையும் அடக்கி வைத்து யாரோருக்கும் கொடுக்காமல்
வைத்து காமல்
எத்தனைய கோடி செல்வம் இறையவனார் கொடுத்திருக்க, எத்தனைய கோடி செல்வம் இறையவனார் தந்திருக்க, அத்தனையும் கொடுக்க அடக்கி வைத்து ஆளுதற்கு.
தந்தீர் இறையவனார் கொடுத்திருக்க அடக்கி வைத்து
பித்தனை போல் நாம் இருந்தா, பித்தனை போல் நாம் இருந்தா பிழை எதுவும் வருமே ஐயா.
நாம் இருந்தால்
சத்திரங்கள் சாவடிகள் சாதி யாரும் இருக்கா, சத்திரங்கள் சாவடிகள் சாதி யாரும் இரு.
இருப்பதனால் இருப்பதனால்.
இது பாருங்கள் சுவாமி, இந்த காசிநாதனுடைய அருளாலே ஏராளமான செல்வங்கள் அனைத்து நாமல் சேர்த்து வச்சிருக்கின்றோம்.
என்னம்மா? சரி.
எத்தனையோ கோடி செல்வம் நாமல் சேர்த்து வைத்தாலோ இந்த
வைத்தாலும்
சரி.
செல்வங்களை எல்லாம் பார்க்கும் போது காலாகாலத்திற்கும் தலைமுறை தலைமுறையாக 7 தலைமுறைக்கு வைத்து செலவழித்தாலும் தீராது.
போது
அத்தனை கோடி செல்வங்கள் அல்லவா குவிந்திருக்கின்றது. இந்த செல்வங்கள் இருந்து உலகத்தில் நாட்டு மக்களுக்கு யாருக்காவது ஒரு நன்மை இருக்குதா? ஏன்னா இது நாள் வரையில நம்முடைய நாட்டில எந்த ஒரு பஞ்சம் வந்ததும் கிடையாது.
சரி.
பஞ்சம் வந்தாலாவது நாட்டு மக்களுக்கு கொடுத்து உதவலாம், வந்ததில்லை.
ஆமா, அதுவும் வந்ததில்லை. ஆமா.
அப்படி இருக்க நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
சரி. என்ன யோசனை? இதுக்கு தான் கட்டிய மனைவி வேணும்னு சொல்றது.
அதான் ஆமா, எதுக்காக?
புருஷனுக்கு யோசனை சொல்றதுக்கு
ஓ, யோசனை சொல்றதுக்கு மட்டும்தான் மனைவி வேணும்.
இல்ல இல்ல இல்ல, சொல்லுமா.
அதாவது என் மனைவி சொல்வதை கேட்கக்கூடியது கணவனுடைய கடமை.
ஆமா.
என் மனதுக்குள் ஒரு எண்ணம் தோன்றுகின்றது சுவாமி.
என்ன எண்ணம்?
இந்த உலகத்திலே எவ்வளவோ சத்திரங்கள் சாவடிகள் எல்லாம் அகதிபர தேசியர்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
ஆமா. சரி.
அதனால நாமல் அந்த அகதிபர தேசியர்களுக்கும் உணவு இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கும் நம்முடைய அரண்மனையிலே அன்னதானம் வழங்கினால் என்ன?
அதனால ஆமா. சரி. எம்மா, நீ அப்படி சொன்னால் நான் இன்று வேண்டாம் என்று சொல்ல போகிறேன்.
அதானே
ஆனால் ஒன்று, திருவெண்காட்டு நங்கையே, இன்று ஒரு நாள் மட்டும் செய்வது பெரிதல்ல.
சரி.
தொடர்ந்து நீ செய்ய வேண்டும்.
இது வாருங்கள் சுவாமி.
என்ன?
அதாவது அன்னதானமும் கொடுக்கலாம், ஒரு பேருக்கு ரெண்டு பேருக்காக கொடுக்க முடியும், நல்லா இருக்காது.
ஒரு பேருக்கு ரெண்டு பேருக்கு கொடுத்தா நல்லாவா இருக்கும்? குறிப்பா ஒரு 1000 பேருக்கு.
1000 பேருக்கு, அதாவது 1000 பேருக்கு நாமல் கொடுப்போம் என்று உரைத்திருக்கிறோம், சரிதான்.
ஆமா. சரி.
சரி.
1000 பேர்கள் குறைவாக வந்தாலும் நமக்கு கஷ்டமா இருக்கும், 1000 பேர் அதிகமாக வந்தாலும் நமக்கு கஷ்டமா தான் இருக்கும்.
வந்தாலும் ஆமா வந்தாலும் சரி.
அதனால எல்லோருக்கும் அன்னதானம் கொடுத்துட்டாங்க என்ன வேண்டாம், அது வேண்டாம் சுவாமி.
ஆகையினால ஆமா எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
பொதுவாக 1000 பேருக்கு அன்னதானம் என்ன நாமல் கொடுத்து விடலாம்.
அப்படி சரி, நல்லது.
அப்படி என்று உரைத்து விட்ட நேரத்தில்
சரி.
நேரத்தில்
பார்த்தான் உடனடியாகவே இந்த சிறுதொண்ட பக்தரானவர் சொல்கிறார்,
என்ன
என்ன?
இதோ வாரம்மா, கொடுப்பேன் என்றாய் கண்மணி, கொடுப்பேன் என்றாய் கண்மணி,
சொல்கிறார்? என்னம்மா?
கண்மணி
கொடுப்பேன் என்றாய் கண்மணியே,
கொடுப்பதே ஓம் கடினமம் கடினோம்,
மா அம்மா
கொடுப்பேன் என்றாய் கண்மணியே, கொடுப்பேன் என்றாய் கண்மணியே,
கண்மணி
கொடுப்பேன் என்றாய்
கண்மணி
கொடுப்பதே ஓ கடினமம்மா கடினமம்மா.
மம்மா மம்மா
எடுத்த இந்த கருமமதை இறக்கி வைக்க கூடாதம்மா, கருத்து சோமையானேதினால் காரியே சொல்லுகிறேன். அடுத்தவர்கள் குறை சொல்லாமல், அடுத்தவர்கள் குறை சொல்லாமல்
குறை சொல்லாமல்
அடுத்த பேர்கள் குறை சொல்லாமல்,
அன்னதானம் கொடுக்க கொடுக்க வேணும்.
கொடுக்க வேணும் வேணும்.
அடுத்த பேர்கள் குறை சொல்லாமல், அடுத்த பேர்கள் குறை
குறை சொல்லாமல் குறை சொல்லாமல்
அடுத்தவர்கள் குறை சொல்லாமல்.
அன்னதானோ கொடுக்க கொடுக்க வேணும்.
கொடுக்க வேணும் வேணும்.